எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01 அத்தியாயம் 14. பாலூர் பெருந்துறையின் நீதிமண்டபத்திற்குள் பட்டப்பகலில் நுழைந்து தன்னையும் மற்ற தமிழரையும் சிறை மீட்ட அனபாயச் சோழனின் அபரிமித துணிவை எண்ணி எண்ணி வியந்தும் அந்த அமானுஷ்யமான சாதனையை அவன் எப்படி செய்ய முடிந்தது என்பதன் மர்மத்தை அறிய முடியாததால் குழம்பியும் அனபாயனுடன் வந்த கடாரத்து கட்டழகி வில்லை பிடித்து நின்ற அழகையும் அழகெல்லாம் அசைய அசைய அவள் குதிரையில் வந்த விந்தையையும் நினைத்ததால் ஆனந்தத்திற்கு அடிமைப்பட்டும் பலவித உணர்ச்சிகளுக்கு இலக்காகி ஏதும் பேசாமல் நகரத்தின் தெற்கு கோடியில் கோதாவரியின் கரையருகே இருந்த குடிசை கூட்டத்திற்கு வந்து சற்று சுரணையடைந்த இளைய பல்லவன் அங்கு மறைந்து தங்க இடமேதும் இல்லாததைக் கண்டு இங்கு எதற்காக வந்தோம் என்று ஆச்சரியப்பட்டு அதை பற்றி மாத்திரம் இரண்டொரு கேள்விகள் அனபாயனை கேட்டான். அந்த கேள்விகளுக்கு மறைய வேண்டிய இடத்திற்கு இரவில்தான் செல்ல முடியும் என்று அனபாயன் பதில் சொன்ன பிறகு குடிசைகளுக்கு அப்பாலிருந்த தோப்பிற்குள் தன்னையும் காஞ்சனாதேவியையும் அழைத்துச் சென்று ஒரு தனி குடிசையில் தங்களை தங்க வைத்ததும் தப்புவதற்கு வழி சொல்ல இரவில் ஒருவர் வருவார் என்று கூறியதும் மிக மிக விந்தையாக இருந்தது இளைய பல்லவனுக்கு. அது தவிர குடிசைக்குள் நுழையும் முன்பாக ஆகாயத்தை நோக்கி கண்களை உயர்த்தி அனபாயன் ஆராய்ந்ததற்கு காரணம் புரியாத கருணாகர பல்லவன் குடிசைக்குள் அனபாயன் நுழைந்ததும் முகத்தில் பல சிந்தனைகள் பாய்ந்தோட அவற்றால் சலனப்பட்ட கண்களுடன் அவனை ஏறெடுத்து நோக்கினான். கருணாகர பல்லவனின் கண்களில் தோய்ந்து கிடந்த சிந்தனை கடலின் ஆழத்தை புரிந்து கொண்ட அனபாய சோழன் சற்றே புன்முறுவல் செய்ததன்றி, கருணாகரா, உன் உள்ளம் குழம்பிக் கிடப்பதை உன் கண்கள் காட்டுகின்றன. அப்படி என்ன குழப்பம் உனக்கு என்று கேட்கவும் செய்தான். அந்த கேள்வி பெரும் விசித்திரமாக இருந்தது இளைய பல்லவனுக்கு. பிற்காலத்தில் சரித்திரம் சொன்னாலும் நம்பத்தகாத அளவிற்கு காரியங்களை அன்று சாதித்து தன் மனதை மட்டுமின்றி அனந்தவர்மன் இன்னும் ஆயிரக்கணக்கான பாலூர் பெருமக்கள் முதலிய பலர் புத்தியையும் குழப்பிவிட்ட அனபாயன் அன்று செய்ததெல்லாம் சகஜமாக நடக்கக்கூடிய பணி போல பாவித்து பேசியதைக் கண்ட இளைய பல்லவன் மிதமிஞ்சிய வியப்படைந்தது மட்டுமல்லாமல், எனக்கு மட்டுமல்ல குழப்பம் அனபாயரே, உங்கள் இன்றைய செய்கை கலிங்கத்தையே குழப்பியிருக்கும், எல்லோருக்கும் பிரமிப்பையும் அளித்திருக்கும் என்று கூறினான். அனபாயனின் உதடுகளில் விரிந்த புன்னகை புலியின் கண்களைப் போல பளிச்சிட்ட அவன் விழிகளிலும் துள்ளி விளையாடியது. அந்த புன்னகையை தொடர்ந்து வந்த பேச்சிலும் ஓர் அலட்சியம் இருக்கத்தான் செய்தது. இதில் குழப்பத்திற்கோ பிரமிப்பிற்கோ என்ன இருக்கிறது கருணாகரா? நமது மக்கள் அநீதமாக வதைக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களை காப்பது எனது கடமை. என் ஆருயிர் தோழனையும் தீர்த்து கட்ட அனந்தவர்மனும் வீமனும் ஏற்பாடு செய்தார்கள். அந்த ஏற்பாட்டை குலைப்பது என் கடமை. சோழர்களின் உதவியை நாடி கடாரத்தின் மன்னனும் இளவரசியும் இந்த துறைமுகத்தில் இறங்கினார்கள். அவர்களை Chola நாடு செல்லாமல் தடை செய்யவும் ஏற்பாடு நடந்தது. அந்த ஏற்பாட்டை உடைப்பது என் கடமை. இந்த கடமைகளைத்தான் செய்தேன். இதில் குழப்பத்திற்கு இடமில்லை. அது மட்டுமல்லாமல் கடமைகள் இன்னும் பூர்த்தியாகவும் இல்லை என்றான் அனபாயன், ஏதோ சாதாரண விஷயத்தை சொல்லுபவன் போல. கருணாகர பல்லவன் கண்கள் அனபாயனை நன்றாக ஆராய்ந்தன. குடிசையின் கூரையை தொட்டுவிடுவது போன்ற உயரத்துடனும் மந்தகாசம் தவழும் முகத்துடனும் நின்றிருந்த அவன் கம்பீரம் இளைய பல்லவனின் இதயத்தில் பெருமிதத்தை விளைவித்ததென்றால் பெரிய காரியங்களை சாதித்த அவன் அவற்றை கடமையென சாதாரணமாக கூறியது அந்த பெருமிதத்தை 1000 மடங்கு உயர்த்தவே இத்தனை சிறந்த கர்ம வீரனை பெற்ற தமிழ் தாய் சிறப்புடையவள் என்று தாய் நாட்டையும் வாழ்த்தினான். கருணாகர பல்லவன் அப்படி இதயத்திற்குள் வாழ்த்தி கொண்டு சொன்னான், கடமைகளை நிறைவேற்றுவது காவலன் கடமைதான், ஆனால் அதை நிறைவேற்றிய முறைதான் குழப்பத்தை தருகிறது என்று. குழப்பம் என்ன அதில்? அனபாயன் கேள்வி அனாயசமாக எழுந்தது. பட்டப்பகலில் நீதிமண்டபத்திற்குள் வந்தீர்கள். விசாரணை பட்டப்பகலில் தானே நடந்தது? உண்மை. ஆனால் நீதிமண்டபத்திற்கு உங்களை நான் எதிர்பார்க்கவில்லை. வேறு எங்கு எதிர்பார்த்தாய்? சிறையிலிருந்து நீதிமண்டபம் செல்லும் போது அல்லது நீதிமண்டபத்திலிருந்து கொலைக்களம் போகும்போது. ஏன் அப்படி? சிறையில் காவல் அதிகம், அங்கிருந்து எங்களை மீட்க முடியாது. நீதிமண்டபத்திலும் காவல் அதிகம், அங்கிருந்தும் எங்களை மீட்க முடியாது. ஆகவே வெளியில் தான் மீட்பீர்கள் என்று நினைத்தேன். இதற்கு பதில் சொல்லும் முன்பு மெல்ல நகைத்தான் அனபாயன். அவன் நகைப்பை கண்ட இளைய பல்லவன் சற்றே கோபத்துடனேயே கேட்டான், ஏன் சிரிக்கிறீர்கள் அனபாயரே என்று. மீண்டும் சிரித்த அனபாயன், கருணாகரா, கலிங்க மன்னர் இருவரும் இப்படியே நடந்து கொண்டு Chola நாடு கலிங்கத்தை ஒரு நாள் வெற்றி கொள்ள நேர்ந்தால் உன்னைத்தான் நான் கலிங்கத்தின் அரச பீடத்தில் உட்கார வைப்பேன் என்று பதில் கூறினான். ஏன் அத்தனை பெரிய பதவி எனக்கு என்றான் கருணாகரன். உன் கருத்து கலிங்க மன்னர்கள் கருத்தை ஒத்திருக்கிறது. ஆகவே கலிங்கத்தை ஆள்வதற்கு அவர்களுக்கு அடுத்தபடி நீதான் தகுதியான ஆள். அப்படியா? இளைய பல்லவன் குரலில் கோபம் மண்டி கிடந்தது. அந்த கோபத்தை அதிகரிக்க இஷ்டப்பட்டவன் போல் மீண்டும் சொன்னான் அனபாயன். நீ நினைத்தது போல்தான் பீமனும் நினைத்தான், அனந்தவர்மனும் நினைத்தான். அப்படி நினைப்பதுதானே இயல்பு. இளைய பல்லவன் குரலில் உக்கிரம் ஏறிக்கொண்டிருந்தது. அதை கவனிக்காமலே விளக்க முற்பட்ட அனபாயன், இயல்பு அதுதான் கருணாகரா. அந்த இயல்பை உணர்ந்து அதை மீறி நடந்ததால் தான் உங்களை மீட்க முடிந்தது. காவலிருக்கும் இடத்தில் அசிரத்தி இருப்பது இயல்பு. அந்த அசிரத்தையை நான் பயன்படுத்தி கொண்டேன். 4 சுவர்கள் தங்களுக்கு பெரும் பாதுகாப்பு என்று நினைப்பது மனித இயல்பு. ஆகவே சிறைக்கூடத்திலும் நீதி கூடத்திலும் நான் துணிவுடன் நுழைய மாட்டேன் என்று அனந்தவர்மனும் பீமனும் நினைத்தார்கள். ஆகையால் சிறைச்சாலையில் சிரத்தையற்று இருந்தார்கள். அங்கிருந்து நான் தப்பினேன். நீதிமண்டபத்தில் அசிரத்தையாயிருந்தார்கள். அங்கிருந்து உன்னை தப்புவித்தேன். பாலூர் பெருந்துறையின் மக்கள் தொகையில் 1/3 பங்கு தமிழர்கள். அவர்களில் பெரும்பாலோர் வணிகர்கள். சிலர் படைப்பிரிவிலும் இருக்கிறார்கள். சிலர் சுங்கச்சாவடியில் இருக்கிறார்கள். தமிழர்களைத் தவிர சில வேங்கி நாட்டாரும் படையில் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த கோதாவரிக்கு அக்கறையில் இருக்கும் வேங்கி நாட்டு அரியணையில் இன்று விஜயாதித்தன் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அதில் அமர வேண்டியவன் நானாகையால் இங்குள்ள வேங்கி நாட்டவரில் பலர் என்னிடம் பக்தி கொண்டவர்கள். ஆகவே பாலூரில் கலிங்க மன்னர்களை ஆதரிப்பவர்களை விட என்னை ஆதரிப்பவர்கள் தொகை அதிகம். ஜனத்தொகையில் முதலிரண்டு பங்கான வேங்கி நாட்டவரையும் தமிழரையும் ஒதுக்கிவிட்டால் மற்றவர் சிறுபான்மை. தவிர என்றாவது ஒரு நாள் வேங்கி நாட்டை என் வசப்படுத்த வேண்டுமானால் இங்குள்ள வேங்கி நாட்டவர் தமிழர் ஆகிய இருபாலார் உதவியும் எனக்கு தேவையாக இருக்கும். அதனால்தான் அடிக்கடி Chola நாட்டிலிருந்து இங்கு வருகிறேன். இங்கு வந்து போதிய பக்கபலத்தையும் திரட்டியிருக்கிறேன். இந்த அரசாங்கத்தின் ஒவ்வொரு இடத்திலும் என்னைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். சிலர் வணிகர்கள், சிலர் படை வீரர்கள், சிலர் மாலுமிகள்.
ஆனால் எல்லோரும் என் ஒற்றர்கள், பணத்தால் அல்ல, என்னிடம் பக்தியால் கட்டுப்பட்டவர்கள். ஆகையால் தான் அவசியமான வீரர்களை திரட்டிக் கொண்டு உங்களை விடுவிக்க முடிந்தது என்று சொல்லிக்கொண்டே போனவனை இடைமறித்து கேட்டான் இளைய பல்லவன். அப்படியானால் நீதி மண்டபத்தைச் சுற்றி காவல் அதிகமில்லையா? இருந்தது. ஆனால் இருந்தவர் கலிங்கப்படையில் உள்ள வேங்கி தமிழ்நாட்டு வீரர்கள். அவர்களை காவலுக்கு அனுப்ப முன்னதாக ஏற்பாடு செய்தேன் என்றான் அனபாயன் பதிலுக்கு. காவலரை அனுப்ப நீங்கள் ஏற்பாடு செய்தீர்களா? இளைய பல்லவன் வியப்புடன் கேட்டான். காவலரை அனுப்பும் அதிகாரம் படைத்தலைவர் சேனாதிபதியைப் போல அத்தனை அதிகாரம் படைத்தவர் அல்ல. இருப்பினும் ஒரு தமிழர் அந்த வேலையை பார்க்கிறார் என்று சுட்டிக்காட்டினான் அனபாயன். பாலூர் பெருந்துறை உண்மையில் அனபாய சோழன் பாசறை என்பதை அறிந்து கொண்ட கருணாகர பல்லவன் அனபாயன் சிறையிலிருந்து தப்ப முடிந்ததற்கும் தூதுப்புறா மூலம் செய்தி அனுப்ப முடிந்ததற்கும் காரணங்களை புரிந்து கொண்டான். நீதி மண்டபத்தைச் சுற்றி நின்ற காவலர்களே தாங்கள் தப்புவதற்கு உதவியாக இருந்ததால் தான் தங்கள் படையினர் யாரும் பின்தொடரவில்லை என்பதையும் உணர்ந்து கொண்டான். இத்தனை வசதிகள் இருந்தாலும் அனந்தவர்மனும் வீமனும் கலிங்க வீரர்களை கொண்டு தங்களை பிடிக்க கண்டிப்பாக முயலுவார்கள் என்பதையும் அடுத்த சில நாளிகைகளில் பாலூர் நகரம் பூராவும் வீமனுடைய வீரர்களால் சோதனையிடப்படும் என்பதையும் சந்தேகமற அறிந்தானாகையால் அனபாயனை நோக்கி கேட்டான். நமக்கு இங்கு என்ன துணை இருந்தாலும் கலிங்க அரசாங்கத்தின் பலம் நம்மை சும்மா விடுமா? விடாது கருணாகரா, விடாது. அவசியமானால் பாலூருக்கு வடக்கேயுள்ள கலிங்கர் படைப்பிரிவும் இங்கே வரவழைக்கப்படும். ஆகையால் தான் இந்த தோப்புக்கு உங்களை அழைத்து வந்தேன். இங்கு உங்களை யாரும் தேடமாட்டார்கள். இங்கு இருப்பவர்களெல்லாம் தமிழகத்து பரதவர். இங்கு சோதனைக்கு வீரர்கள் வந்தால் உங்களை ஒளித்து வைக்கும் சக்தி இவர்களுக்கு இருக்கிறது. இன்றிரவு எப்படியும் இந்த பாலூரை விட்டு கிளம்பிவிட தீர்மானித்திருக்கிறேன். அதற்கு வழி கண்டுபிடிக்க ஒருவரை நியமித்திருக்கிறேன். அவர் வருவார் என்றான் அனபாயன். யாரவர் என்று கேட்டான் கருணாகர பல்லவன். வெளிநாட்டவர். உனக்கு தெரியாது அவரை. வந்த பின் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அவர் வந்த பின் தான் நாம் வேறு இடத்திற்கு செல்ல வேண்டும். அது எந்த இடம்? அதையும் அவரே சொல்லுவார். அதை பற்றி மேலும் ஏதோ கேட்க முயன்ற கருணாகரனை பொறு கருணாகரா என்று ஒரே வார்த்தையில் பேச முடியாமல் அடித்த அனபாயன் ஏதேதோ யோசனைகளில் நீண்ட நேரம் ஆழ்ந்தான். பிறகு எதையோ திடீரென நினைத்து கொண்டு எழுந்து, கருணாகரா, இன்னும் சில நாளிகைகளில் மாலை நெருங்கும். அதற்குள் நான் ஒரு முக்கிய அலுவலை கவனித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி குடிசையை விட்டு புறப்பட்டு அந்த அடர்த்தியான தோப்புக்குள் புகுந்து சில வினாடிகளில் மறைந்தான். அனபாயன் போக்கு ஒவ்வொன்றும் விசித்திரமாக இருந்தது இளைய பல்லவனுக்கு. எதிரிகள் நாட்டில் வந்து அனபாயன் இஷ்டப்படி திரிவது, திடீரென தோன்றுவதும் மறைவதும் பெரும் வியப்பாக இருந்தது அவனுக்கு. பெரிய சாம்ராஜ்யத்தின் அரியணையில் இவரல்லவா அமர வேண்டும் என்று எண்ணினான். வீரராஜேந்திரருக்கு பதில் அனபாயர் மட்டும் Chola அரியணையில் இருந்தால் தமிழர் பாலூரில் படுத்தப்பட்ட பாட்டிற்கு கலிங்கம் படுதூளாக்கப்படும் என்பதை உணர்ந்தான். அத்தகைய ஒரு வசதி Chola நாட்டிற்கு இல்லாததை குறித்து சிறிது வருந்தவும் செய்தான்.
வீரராஜேந்திரர் மகாவீரரானாலும் அவர் சமாதானத்தையே விரும்புகிறவர் என்பதையும் பிறர் வீணாக போரிட வந்த காரணத்தாலேயே அவர் பெரும் போர்களில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடினார் என்பதையும் உணர்ந்திருந்த இளைய பல்லவன் போர் விருப்பமுள்ள அனபாயன் அரியணையில் இருந்திருந்தால் Chola சாம்ராஜ்யம் எத்தனை விரிவடையும் என்று சிறிது பேராசையும் கொண்டான். இருப்பினும் அந்த எண்ணத்தை அடுத்த வினாடி அறுத்தெறிந்தான். சேச்ச, போரில் விளைவது நாசம், இது உதவவே உதவாது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். இப்படி எண்ணச் சூழலில் புதைந்து கிடந்த இருதயத்தை உடைத்தன அந்த குடிசையின் மூலையிலிருந்து எழுந்த அப்பப்பா என்ன யோசனை என்ன யோசனை என்ற ஏளனச் சொற்கள். குயில் பேசத் துவங்கியது போல் எழுந்த குரலால் நனவுலகத்திற்கு வந்த கருணாகர பல்லவன் அப்பொழுதுதான் காஞ்சனாதேவியும் தானும் தனிமையில் இருப்பதை உணர்ந்து குடிசையின் மூலைக்கு கண்களை திருப்பினான். வில்லையும் அம்பாரத் துணியையும் இடைக்கத்தியையும் கழற்றி ஒரு மூலையில் வைத்துவிட்டு செவ்விய இதழ்களில் தவழ்ந்த இளநகையுடனும் முழந்தாள்களை கைகளால் சுற்றி கட்டி கொண்டாலும் மறையாத மன்மத காரத்துடனும் காட்சியளித்த காஞ்சனாதேவியை கண்ட கருணாகர பல்லவன் ஒரு நொடி மூச்சை இழுத்து பிடித்து கொண்டான். பிறகு மெல்லச் சொன்னான், மன்னிக்க வேண்டும், நீங்கள் இருப்பதை மறந்துவிட்டேன் என்று. மறந்துவிட நியாயம் இருக்கிறது என்று சொல்லி நகைத்தாள் காஞ்சனாதேவி. நியாயமில்லை காஞ்சனாதேவி என்று இளைய பல்லவனின் குரல் தன்னைத்தானே கண்டித்துக் கொள்வது போல இருந்தது. ஏன் நியாயமில்லை? உயிரை காப்பாற்றியவர்களை மறப்பது நன்றி கொன்ற செய்கை அல்லவா? யார் உயிரை யார் காப்பாற்றியது? நீங்கள்தான் என் உயிரை காப்பாற்றினீர்கள். இல்லை இல்லை, அனபாயர்தான் காப்பாற்றினார். சரி, நீங்கள் துணை செய்தீர்கள், போதுமா? அது துணை செய்ததாகாது. எப்படி ஆகுமோ? சொற்படி நடந்ததாகும். அனபாயர் செயல் புரிபவர், நாம் கருவிகள். அவர் இஷ்டப்படி இயங்குகிறோம். கருவிகளை பாராட்டுபவர் உலகத்தில் உண்டா? அனபாய சோழனை பற்றி அவள் கொண்டிருந்த மதிப்பு கருணாகரனுக்கும் இருக்கத்தான் செய்தது. இருந்த போதிலும் அது அவள் வாயால் வந்தது சற்று பொறாமையாகவே இருந்தது இளைய பல்லவனுக்கு. உண்மை உண்மை என்று அவன் சொன்ன பதிலை கேட்ட காஞ்சனாதேவி அவன் குரலில் உற்சாகமில்லாததை கவனித்து அதன் காரணத்தையும் உணர்ந்து சற்று லேசாக சிரித்தாள். அந்த சிரிப்பொலி எத்தனையோ இன்பமாகத்தான் இருந்தது. இருப்பினும் அனபாயனை அவள் பாராட்டியதன் காரணமாக அந்த இன்பத்தை அனுபவிக்க சக்தி இல்லாதிருந்தது அவன் மனம். ஆகவே மேற்கொண்டு பதிலேதும் சொல்லாமல் தரையில் உட்கார்ந்து நிலத்தில் கண்களை ஓட்டினான். அந்த மௌனம் அளவுக்கு மீறி நிலைத்தது. குடிசையில் அந்த எழிலரசியுடன் தனிமையில் இருந்த சங்கடமும் தன்னை விட அவள் அனபாயனை சிறப்பாக எண்ணிவிட்டாளே என்ற இதய இயக்கமும் இளைய பல்லவனை பல திசைகளில் இழுத்து கொண்டிருந்தாலும் மேலுக்கு கல்லுக்கு பிள்ளையாரைப் போல் உட்கார்ந்திருந்தான் அவன். அவன் நிலையை புரிந்து கொண்ட காஞ்சனாதேவியின் நிலையும் பெரிதும் சங்கடத்தில் தான் இருந்தது. முதல் நாள் அறையில் ஏறி குதித்த சமயத்திலே அவனிடம் ஏற்பட்ட ஒரு நல்லெண்ணம் சென்ற 2 நாட்களில் அன்பு என்று சொல்லும் அளவிற்கு போய்க் கொண்டிருந்ததை அவள் உணர்ந்தாள். அது வெறும் அன்போடு நிற்காமல் உணர்ச்சிகள் அதை அதிகமாக முற்றவிட்டுக் கொண்டிருந்ததை நினைக்க நினைக்க அவள் மதிவதனம் அந்த சமயத்தில் வெட்கத்தால் செம்பருத்தியின் நிறத்தை அடைந்தது. அந்த உணர்ச்சிகளிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள பேச்சைத் துவங்கிய காஞ்சனாதேவி, நீங்கள் என்ன பெண்ணா என்று மெல்ல கேட்டாள். தலையை குனிந்தவாறே அவனும் கேட்டான், ஏன் என்று. பின் எதற்காக தலையை குனிந்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறீர்கள்?
யோசனையில் இருக்கிறேன். யாரை பற்றி யோசனை? இதற்கு பதில் சொல்லவில்லை அவன். உன்னை பற்றித்தான் யோசனை என்று எப்படி சொல்லுவான்? அவன் பதில் சொல்ல முடியாதபடி கேள்வி கேட்டதை அவளும் உணர்ந்து கொண்டாளாதலால் அவள் மேற்கொண்டு கேள்வியும் கேட்கவில்லை, பதிலையும் எதிர்பார்க்கவில்லை. சிறிது நேரம் மௌனமாகவே உட்கார்ந்திருந்தான். பிறகு எழுந்து குடிசையை விட்டு வெளியே சென்றான். அவள் காலடி ஓசையை கேட்டதும் தலை தூக்கிய கருணாகர பல்லவன் பிரமிப்பில் ஆழ்ந்தான். அவன் கண்களுக்கெதிரே செக்கச் செவேலென்று வளவளத்துமிருந்த ஆடு சதைகளுடன் இரண்டு கால்கள் நடந்து சென்றன. அவற்றின் கணுக்கால்களில் ஆபரணம் ஏதுமில்லாதிருந்ததாலே அவற்றின் அழகும் பாதங்களின் அழகும் பன்மடங்கு பெருகிக் கிடந்ததைக் கண்டன அவன் கண்கள். இளைய பல்லவன் காஞ்சனாதேவி போகும் திக்கை நோக்கிச் சென்றான். அவள் நடந்த வேகம் அவள் பின்னழகை பல மடங்கு அதிகமாக எடுத்து காட்டியதைக் கண்ட கருணாகர பல்லவன் மனம் நிலைகுலையத் தொடங்கியது. அந்த மோகன உருவத்தால் கோதாவரியின் பிரவாகம் அலைமோதிக் கொண்டிருந்த இடத்தை அடைந்ததும் தன் கொண்டை ஆபரணங்களை கழற்றி கீழே போட்டு குழலை பிரித்து விட்டாள். பிறகு கோதாவரியின் புண்ணிய நீரில் இறங்கினாள். ஏதோ மந்திரத்தால் இயக்கப்பட்டவன் போல நடந்து கோதாவரியின் கரையை அடைந்த கருணாகர பல்லவன் நதியின் கழுத்து மட்டும் ஆழ்ந்து கிடந்த அந்த நீர் மோகினியை நோக்கினான். கோதாவரிக்குள்ளிருந்து அப்பொழுதுதான் முளைத்தெழுந்த தாமரையைப் போல் தெரிந்த காஞ்சனாதேவியின் சொர்ணவதனத்தை இருட்டுக்கு முன்பு மிகச் செம்மையுடன் மிளிரும் அந்தி வேளையின் செவ்விய கிரணங்கள் வருடிக் கொண்டிருந்தன. சுமார் ஒரு நாளிகைக்கு பிறகு அவள் ஆற்றிலிருந்து எழுந்து வெளியே வந்தாள். அவள் வெளிவந்த கோலத்தை மலைத்து பார்த்து கொண்டிருந்த இளைய பல்லவனுக்கு அருகில் வந்த காஞ்சனாதேவி, இளைய பல்லவரே, குதிரை சவாரி செய்த போது உடலெல்லாம் புழுதியாகிவிட்டது. ஆகவே நீராடினேன். சற்று அப்புறம் இருங்கள், சேலை உலர்த்தி கொண்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு ஒரு புதரின் மறைவுக்குச் சென்றாள். காற்று பலமாக இருந்ததால் அரை நாளிகைக்குள் நன்கு உலர்ந்துவிட்ட சேலையை கட்டிக்கொண்டும் குழலை எடுத்து சொருக்கு போட்டுக்கொண்டும் புதரிலிருந்து வெளிவந்த காஞ்சனாதேவி கரையில் கிடந்த சல்லடத்தையும் கொண்டை ஆபரணத்தையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று அவனை அழைத்துவிட்டு தோப்புக்குள் முன்னால் நடந்தாள். தோப்பில் இருள் நன்றாக கவிவிட்டது. ஆங்காங்கிருந்த குடிசைகளில் தெரிந்த சிறு அகல் விளக்குகளின் அடையாளத்தை கொண்டு அவ்விருவரும் நடந்து சென்றார்கள். தோப்பிலிருந்து புஷ்பச் செடிகள் நானாவித புஷ்பங்களை மலரவிட்டு வாசனையை எங்கும் படரவிட்டுக் கொண்டிருந்தன. பக்கத்து செடியிலிருந்த புஷ்பக்கொத்து ஒன்றை கையில் எடுத்துக்கொண்ட இளைய பல்லவன் குடிசை வாயிலுக்கு வந்ததும் காஞ்சனாதேவியை நோக்கினான். சற்று இருங்கள், விளக்கை ஏற்றுகிறேன் என்று உள்ளே இருந்து வந்தது அவள் குரல். அதை கேட்டு வாசலிலே நின்றவன் அடுத்த வினாடி குடிசைக்குள் விளக்கொளி வீசவே உள்ளே நுழைந்தான். விளக்குக்கு அருகில் நின்று அதை தூண்டிவிட்டுக் கொண்டிருந்த காஞ்சனாதேவி விளக்கை மட்டுமல்ல அவன் உணர்ச்சிகளையும் தூண்டினாள். அதன் விளைவாக துணிவுடன் அணுகி அவள் குழலில் தன் கையிலிருந்த மலர்கொத்தை செருகினான் இளைய பல்லவன். சிரித்துக்கொண்டு அவள் அவனை நோக்கி திரும்பினாள்.